குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது சக்தி பீடம் வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். இன்னைக்கு நம்ம தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கான வக்ர சனியினுடைய பெயர்ச்சி பலன்களை அடுத்த நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பார்க்க போறோம். இந்த வக்ர சனி நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட நான்கரை மாத காலம் நடக்க போகுது. இந்த நான்கரை மாத காலங்கள்ல என்ன மாதிரியான நல்ல வாய்ப்புகள், முக்கியமான மாற்றங்கள், திருப்பங்கள் தனுசு ராசி லக்னக்காரங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுதுன்றத ஒரு ஆய்வு பதிவா பார்த்துருவோம். இன்னைக்கு இந்த பதிவை முழுசா பாருங்க, அப்போதான் உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். பதிவின் முடிவில் ஒரு சிறு பரிகாரம் ஒன்று நான் தரேன். இன்கேஸ் வக்ர சனியால ஏதாவது கஷ்டங்கள் அனுபவிச்சீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது அது உங்களுக்கு பயன் தரும். சரி, இப்ப நம்ம பதிவுக்குள்ள போலாம். முதல்ல சனி தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு என்ன ஒரு நிலையில இருக்கிறாருன்றது பார்ப்போம். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து நான்காம் இடம். அர்த்தாஷ்டமம்னா எட்டுல பாதி, எட்டுல பாதினா நாலு. இப்ப நாலாம் வீட்டில் சனி இருக்கிறதே அஷ்ட அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இது வந்து நன்மைகளும் தீமைகளும் கலவையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ரெண்டரை வருஷம். இது வந்து போன மார்ச் முப்பது சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா, அப்ப இருந்து இந்த இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட கடந்த மூன்றரை வருஷம் ஒரு மாசமா நீங்க வந்து இந்த அர்த்தாஷ்டம சனியை தான் நீங்க கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த சனியினுடைய பலன்கள் பல ரீதிகள்ல கஷ்டங்களையும் சில நன்மைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்குன்றத தனுசு ராசி லக்னக்காரங்களுடைய பல ஜாதகங்களை பார்க்கும்போது எங்களால புரிஞ்சுக்க முடியுது. அதுல வக்ர சனியினுடைய தன்மை எப்படி இருக்க போகுதுன்றதை மட்டும் பார்ப்போம். முதல்ல வக்ர சனின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. வக்ரம் அப்படின்றது ஒரு தலைகீழ் நிலை அப்படின்னு அர்த்தம். தலைகீழ் நிலை அல்லது ஒரு பொருள் அல்லது ஒரு விஷயம் இருக்க வேண்டிய நிலையில இல்லாம வேற மாதிரி இருந்தா அதை வக்ரம்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டுல திட்டுவாங்கல்ல சின்ன பசங்களை, உனக்கு ஏன்டா வக்ர புத்தின்னு. அது ஏன் வக்ர புத்தினா என்ன, ஏதோ கிறுக்குத்தனமா பண்றதுன்ற மாதிரி ஒரு அமைப்பு இல்லையா? சோ அந்த அமைப்பு தான். அப்போ சனி தன்னுடைய நேரடியான ஒரு சுற்றுவட்ட பாதையில இருந்து சற்று விலகி ஒரு ஸ்லோவாகிறதோ அல்லது பின்னோக்கி நகர்றதோ, இதை வந்து அல்லது நகராம நிக்கிறதோ, இந்த தன்மையை வக்ரம், அதிவக்ரம் இந்த மாதிரி இதை வச்சு சொல்லுவோம். சரி, இப்போ இந்த வக்ரத்தன்மையினுடைய பலன்கள் எப்படி இருக்கும்னு முதல்ல பாருங்க. சனி யாரு? சனி வந்து மந்த கிரகம், மந்தத்தன்மை உள்ளவர், எந்த விஷயங்களையும் தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர். ஒரு ஒரு லேசினஸ், சனியினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் கொஞ்சம் சோம்பேறியா இருப்பாங்க, ரொம்ப அதிக உயரம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். ஒரு சிறு ஊனம் எங்கேயாவது அவங்க கிட்ட ஒரு உச்சம் இருக்கும். இந்த மாதிரியான தன்மையில சனியினுடைய தன்மை. அப்போ அப்படிப்பட்ட சனி வக்ரம் அடைந்தால் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார்? எல்லாத்துலயும் தாமதங்களையும் தடைகளையும் ஆஹ் இன்னல்களையும் சிக்கல்களையும் கொடுக்கக்கூடிய சனி உங்களுக்கு வந்து அதுக்கு அப்படியே நேர் எதிர்மறையான பலன்களான வேகத்தையும் காரிய வெற்றியையும் அதிரடி நிகழ்வுகளையும் சிறப்பான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த நாலரை மாசம். சரிங்களா? அதான் வக்ர சனி. ஒரு சின்ன சிம்பிள் லாஜிக்னு எடுத்துக்கிட்டா, உங்களுக்கு சனி வந்து கோச்சாரத்துல நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, விரய சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கண்டக சனி, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்ட பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனா அதே சனி அந்த அஷ்டமா அந்த மாதிரி கெட்ட காலகட்டங்கள்ல சனி ஏழரை சனி காலகட்டங்கள்ல எல்லாம் வக்ரமானுச்சுன்னா அந்த வக்ர காலம் மட்டும் எதிர்மறையா நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து ஒரு சிம்பிள் ரூல், இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகே, உங்களுக்கு சனி நல்லா இருந்தா வக்ரமாகும் போது சில பல விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலுக்குள்ளாகும். சனி நல்லா இல்ல அப்படின்னா சில பல விஷயங்கள் திடீர்னு வளர்ச்சி அடையும். இதுதான். சரி, இப்போ சனி எந்த இடத்துல இருக்காரு? தனுசு ராசி லக்னத்துக்கு சனி நாலாம் வீட்டுல இருக்காரு. நாலாம் இடம்ன்றது என்ன? சுக ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், மாத்ரு ஸ்தானம், அதாவது தாயாரை குறிக்கக்கூடியது, தாய் வழி உறவுகளை குறிக்கக்கூடியது, கிரகஸ்தானம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம், இந்த மாதிரி அசையும் சொத்துக்கள் இதை குறிக்கக்கூடியது, மனோஸ்தானம் மனதை குறிக்கக்கூடியது, நெஞ்சு பகுதியை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி நான்காம் இடம் கல்வி, அதாவது ஆஹ் அடிப்படை கல்வின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பிளஸ் டூ டிகிரி, இந்த அடிப்படை பேசிக் எஜுகேஷன் குறிக்கக்கூடியது நான்காம் இடம். ஸோ இத்தனை காரகத்துவங்களை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்தில் சனி அமர்ந்து பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகும், இந்த காரகத்துவங்கள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, வீடு ஆஹ் மராமத்து பண்றதோ, வாங்குறது விற்கிறதோ, வாகனம் வாங்குறது விற்கிறது, அல்லது வாகனம் சார்ந்த தொழில், டிரான்ஸ்போர்ட் பிசினஸ், லாஜிஸ்டிக் பிசினஸ், இதுல அடுத்த தாய் தாயாரினுடைய ஆரோக்கியத்துல சிறு சிறு மன குழப்பங்கள், சிறு சிறு செலவு, அதனால உங்களுக்கு சில எரிச்சல்கள், அதே போல தாய் வழி உறவுகளால் சில சில தேவையில்லாத சங்கடங்கள், மனதளவுல அப்பப்ப சில சஞ்சலங்கள், நெஞ்சு பகுதியில அடிக்கடி சளி கட்டுறது அல்லது ஏதாவது ஒரு இருமல், இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது, கல்வியில கொஞ்சம் மந்தம், இதெல்லாம் சனியினுடைய பலன்கள் நான்காம் இடத்தில் சனி இருக்கிறதுனால ஏற்பட்டு கொண்டிருந்தது கடந்த மூன்றரை மாதங்களாக. ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து இப்ப இந்த ஜூலை பாதி வரைக்கும். இந்த வீடியோ ஜூலை எண்டில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ இதுல இந்த மந்தத்தன்மை, இந்த கடுமை, இந்த செலவு, இந்த மன வருத்தம், இதெல்லாம் இப்ப நான் சொன்னேன்ல, அது அத்தனையும் அப்படியே உல்டாவாயிடும். அதான் நீங்க வக்கர சனி தெரிஞ்சுக்கிட்டு. ஸ்லோவான இடத்துலலாம் வேக வேகமா வேலை நடக்கும், சங்கடம் வந்த இடத்துல சந்தோஷம் வரும், வியாதி வந்த இடத்துல நன்மை வரும், ஆரோக்கியம் வரும், குழப்பம் வந்த இடத்துல தெளிவு வரும். இவ்வளவுதான். இதை நீங்க பேசிக்கா எடுத்துக்கோங்க. சரி, இது வந்து சனியினுடைய ஸ்தானம் வச்சு வக்ர பலன். இப்போ சனியினுடைய பார்வை வச்சு பலன். சனி எங்க இருக்காரு? நாலாம் வீட்டுல. எத்தனை ச எத்தனை இடத்த சனி பாப்பாரு? மூணு இடத்த பாப்பாரு. மூணு இடம்ன்றது என்னென்ன? ஆஹ் ஒண்ணு வந்து ஆஹ் மூன்றாம் பார்வை, நாலுல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூணாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறாம் இடம்ன்றது என்ன? ருணம், ரோகம், சத்ரு. ருணம்னா கடன், ரோகம்னா சத்ரு, ரோகம்னா நோய், சத்ருனா எதிரி. அப்ப அந்த ருண ரோக சத்ருக்களை ஆஹ் ரொம்ப காலமா இழுத்துக்கிட்டு இருக்கிற கடன் இருந்தா டக்குன்னு முடிக்கிற மாதிரி பண்ணிடுவாரு. இப்ப கடனை தீர்க்கிறதுக்கு ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். ரோகம், நோய், ரொம்ப நாளா நோயில கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னா இப்ப அந்த நோயை அல்லது நோயின் தன்மையை டக்குன்னு கியூர் பண்றதுக்கான ஒரு வழி கிடைக்கும். எதிரிகள் யாராவது உங்களுக்கு தேவையில்லாம தொல்லை, காம்படிஷன், டார்ச்சரு, இந்த மாதிரி ஏதாவது கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா டக்குன்னு அவர்கள் அமைதியாயிடுவார்கள், அல்லது இடம் வேற இடம் மாறி போயிடுவாங்க, அல்லது அழிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டுரும். இது சனியினுடைய மூன்றாம் பார்வை. ஏழாம் பார்வையாக என்ன? ஆனா இதுல இந்த மூன்றாம் பார்வையில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஆறாம் இடம்ன்றது சர்வீஸ் செக்டார்ல அந்த மாத சம்பளத்திற்கு வேலை செய்யக்கூடிய நபர்களை ஆறாம் இடம்னு சொல்லுவோம். அந்த ஆறாம் இடத்துல நீங்க இருக்கீங்கனாக்க கண்டிப்பா வந்துட்டு நீங்க வந்து உங்களுடைய வேலை விஷயத்துல அதிரடி முடிவுகளை இந்த நான்கரை மாதங்கள் எடுக்கக்கூடாது. நல்ல விஷயங்களும் இருக்கு சனியினுடைய மூணாம் பார்வையா. ஒரு சின்ன கெட்ட விஷயம் அது வேலையில கவனம். சரிங்களா? சரி, இது வந்து ஆறாம் இடம். அடுத்து சனியினுடைய ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையாக சனி உங்களுடைய ராசிக்கு எங்க பாக்குறாரு? பத்தாம் வீட்டை பாக்குறாரு. தொழில், நான் ஆல்ரெடி சொன்னேன், வேலை வாய்ப்பு இல்லை. இப்ப தொழில் இல்ல, வேலை வாய்ப்பு வேலைக்கு போனாலோ சொந்தமா தொழில் பண்ணாலும் கூலியாக இருந்தாலும் ஃப்ரீலான்ஸ்ல வேலை பார்த்தாலும் இல்ல வேற எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்திக்கிட்டாலும் அது அத்தனையிலுமே கவனமா இருக்கணும். இந்த நான்கரை மாதம் சற்று அவசர முடிவுகள், அவசர செயல்களை நீங்க இறங்கக்கூடாது. அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. இதுதான் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமைப்பு. புரிஞ்சுதுங்களா? இது வந்து சனியினுடைய ஏழாம் பார்வை பத்தாம் இடத்துக்கு ஏற்படுறதுனால. அடுத்து சனியினுடைய பத்தாம் பார்வை. பத்தாம் பார்வை எங்க வருது? உங்க ஜென்ம ராசி லக்னத்துக்கு வருது. நீங்க தனுசு ராசியாக லக்னமாக இருக்கும்போது உங்களோட ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பார்வை வரும்போது, அதுவும் வக்ர பார்வை வரும்போது கவனம். ஆனா இதுல ஒரு நல்ல இது என்ன தெரியுமா? ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. சோ குரு பார்வை வந்து உங்களை காப்பாத்தி விட்டுருது. குரு பார்வை, குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு ஒரு பழமொழி இருக்கு. இன்னொன்னு, உங்களுக்கு குரு தான் ராசிநாதனாகவும் லக்னாதிபதியாகவும் வர்றாரு. அதனால் குருவினுடைய பார்வை உங்களை ஆஹ் பெரிய பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் காப்பாத்தி விட்டுருது. இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம். சரிங்களா? சோ குரு பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு தன்மை. அப்போ இந்த தன்மையால உங்களுக்கு அந்த லக்னத்திற்கு சனி பார்வையால் ஏற்படும் பிரச்சனை ஓரளவுக்கு தீந்துரும். லக்னத்துக்கு பார்வையால என்ன வரும்? குழப்பங்கள் வரும். அவசரப்பட்டு இது நானா இந்த முடிவு எடுத்தேன், அட அடக்கடவுளே அப்படின்னு நீங்களே ரெண்டு நாள் கழிச்சு வருத்தப்படுற மாதிரி முடிவுகளே எடுக்க வைக்கும். இதுதான் சனி வக்கரமா இருக்கும்போது எடுக்கக்கூடிய முடிவு. அதாவது சனி மந்தமா தான் அவருடைய இயல்பு. அவர் என்ன பண்ணுவார், எந்த முடிவையும் ரொம்ப யோசிச்சு நிதானமா மெதுவா எடுக்க வைப்பாரு, ரைட்டு. ஆனா அந்த வக்கர சனி ஆஹ் சனி வந்து வக்கரம் அடைஞ்சா அந்த முடிவை நம்ம வேகமா எடுக்கணும் அப்படின்றது ஐதீகம், சாஸ்திரம். ஆனா அந்த வேகத்தில் நிதானம் இருக்குமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா சனியோட ட்ரேட்மார்க்கே நிதானம் தான். சனி வக்ரம் ஆகும்போது என்ன ஆகும்? வேகத்தை கொடுத்துருவாரு, ஆனா நிதானத்தை இழந்துருவாரு. அப்ப நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கவனம். முக்கியமான முடிவுகளை வீட்டுல இருக்கவங்க, தொழில முக்கியஸ்தர்கள், உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே எடுங்க. இதுதான். சோ இதுதான் உங்களுக்கான இந்த வக்ர சனி பலன். நான் வந்து ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டேன், சரிங்களா? சரி, இந்த பலன்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுதுன்றதை நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல எழுதணும். நான் இந்த வீடியோ போடுறதே ஒரு ரெண்டு மூணு வாரம் சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் போடுறேன். ஏன்? மற்றவர்கள் முன்னாடியே போட்டாங்க, ஒரு மாசம் முன்னாடியே. நான் கொஞ்சம் லேட்டா போடுறேன். ஏன்? ஏன்னா வக்ர பயிற்சி உண்மையிலே நான் எதிர்பார்க்கிற பலன்களை கொடுக்குதான்னு ஒரு ரெண்டு வாரம் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதுக்காக தான், சரிங்களா? சரி, பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிறு பரிகாரம். பிரதோஷத்தில் நந்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, குருமார்களை ஆராதிப்பது. நீங்க இது எப்பயுமே பண்றதுதான். இப்பயும் நீங்க அதை கொஞ்சம் அதிகமா பண்ணலாம். இது வரைக்கும் பண்ணலைன்னா கூட இப்ப கொஞ்சம் சனியினுடைய தன்மை அதிகமா இருந்தா வயோதிகர்கள், வயசான குருமார்களை நீங்க வந்து மதிக்க கத்துக்குங்க. ரொம்ப சிறப்பான பலன்களை சனி கொடுத்துருவார், கவலைப்படாதீங்க. இதுதான் இந்த பதிவு. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதகம் சார்ந்த கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கேட்டீங்கன்னா பதில் சொல்ல மாட்டேன், அதை கேட்காதீங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக கேள்விகள் இருந்தா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.